நினைக்கிறேன் அனிதா இவங்க பிரதீபா என்ன எனக்கு ரூட் சொன்னது என்னடா ரமேஷ் சிவா பெஸ்ட் என் ஒய்ஃப் ரொம்ப ஸ்டிக்ட் என்ன பண்ணுவோ தெரியாது சிவா நான் ஒரு கட்டிங் போட்டே ஆகணும் மச்சி நம்ம மேட்ரு எல்லாம் மேலே ரெடியா இருக்கடா அப்புறம் எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் வாங்க டீர் டீர்லா சமாளிச்சுட்டு வரேன் ஆ சரி ஓகே போகலாம் சொல்லுங்கண்ணா சார் டெலிவரி பாயின் லீவு கிரில் சிக்கன் நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா தோ இப்போ கிளம்பி வரேண்ணா ஓகே எங்கடா போகிறேன் நான் போகல நீ தான் போற கிரில் சிக்கனு எஸ் கிரில் சிக்கன் இல்லாம சார் அடிக்க மாட்டீங்களோ சரி வண்டி சாய் கூட்டி போயிட்டு கார்ல வந்திருக்கேன்டா எப்பவுமே வாங்குற ஹோட்டல் தானே ஆமா சீக்கிரம் போயிட்டு வா ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன் ஜூஸ் மட்டும்தான் ஓகே போதும் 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 ஆ ஓகே சீஸ் வாங்க டியல் உங்களுக்கு தான் வெயிட்டிங்க இதுதான் வெயிட் பண்ணுற லட்சணமா அட வாங்க டியல் எங்கடா உன் ஃப்ரெண்ட் ரமேஷ் டயர் வேறு பஞ்சர் ஆயிடுச்சு ஒழுங்கா கார்லயே வந்திருக்கலாம் உம் ஜஸ்ட் ஜூஸ் ஜூஸ் உம் டெய்லியும் தான் குடிக்கிறோம் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா குடிக்கலாமா ஆ அடா பாவிங்களா பொறுமையாக அடிக்கலாம்னு இப்போதான சொன்னேன் பென்டன்ட்லாம் சூப்பரா இருக்கு எங்க வாங்கினீங்க லாஸ்ட் வீக் பாலி போயிருந்தான்ல ஓ அங்கே ஓகே ஓகே வச்சாடா செலவு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு ஊரை சுற்றி பார்க்குறத விட திங்ஸ் வாங்கின செலவு தான் நிறைய ஆச்சு

டேய் சீக்கிர வாடா வி ஆர் வெயிட்டிங் டா டேய் வண்டில பெட்ரோல் இல்லடா ட்ரை ஆயிச்சுடா பெட்ரோல் இல்லையாமா டேய் சரக்கு இருக்குதானே டேய் அதெல்லாம் இருக்குடா நீ பார்த்து பாத்துவா மச்சி சேரா சேரா